காட்டும் என் தெய்வமே துணையாக வாருமே தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் மரியன்னை மன்றாட்டு மாலை ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக விண்ணகத்தில் இருக்கிற இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்ட இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய ஆவியாகிய இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் தூய்மை நிறை மூவொரு இறைவா எங்கள் மேல் இரக்கமாயிரும் புனித மரியே எங்களுக்காக வேண்டிக் இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வேண்டிக் சிறந்த கன்னியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தூய்மை மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கன்னிமை குன்றா அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அன்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் வியப்புக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நல்ல ஆலோசனை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மீட்பரின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அறிவு மிகு அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் போற்றுதற்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் வல்லமை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தயை அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நம்பிக்கைக்குரிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நீதியின் கண்ணாடியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஞானத்திற்கு உரைவிடமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஞான பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மகிமைக்குரிய பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பக்தி நிறை பாத்திரமே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மறை பொருளின் கோபுரமே எங்களுக்காக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பொன் மயமான ஆலயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உடன்படிக்கையின் பேழையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வாயிலே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விடிய காலையின் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நோயிற்றோரின் ஆரோக்கியமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாவிகளுக்கு அடைக்கலமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் துயருவோருக்கு தேற்றரவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்தவர்களுடைய சகாயமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வான தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் முது பெரும் தந்தையரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் வாக்கினர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருத்தூதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மறை சாட்சிகளின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இறையடியார்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கண்ணியரின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அனைத்து புனிதர்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அமல உற்பவியான அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் விண்ணேற்பு பெற்ற அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் திருச்சபையின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் குருக்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் குடும்பங்களின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அமைதியின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இந்திய நாட்டின் அரசியே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே எங்கள் உலகத்தின் போக்கும் இறைவனின் செம்மறியே எங்களை இறைவனுடைய புனித அன்னையே இதோ உம்மிடம் சரணடைய ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போது நீர் பாராமுகமாய் இராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே எல்லா ஆபத்துகளில் நின்றும் எங்களை பாதுகாத்தருளும் இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா முழு மனதுடன் உம் திருத்தால் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலில் இருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்